ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், மணி பன்னெண்டாக போகுது. நான் ஒரு பதினொன்னே காலுக்கு தான் வந்தேன் உள்ள. அது டைம் காட்டுறப்போ ஒரு ஒரு நாளைக்கு மறந்து போயிடுறேன், அவ்வளோதான். மதியானம் என்ன லஞ்சுக்கு செஞ்சிட்ருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். கழுதகட்டா குட்டி சவர் கதை. ஏன்னா டின்னர் பாக்ஸ்க்கெலாம் கட்டுறதுக்கு ஏதாவது அதுக்கேற்ற மாதிரி சப்பாத்தி பண்ணால் அதுக்கேற்ற மாதிரி சைட் டிஷ் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். குழம்பு என்ன குழம்பு வைக்க என்ன குழம்பு வைக்கன்னு எல்லா லேடிஸ்க்குமே இது ஒரு பெரிய பிரச்சனை. யோசித்து யோசித்து கடைசியில் தக்காளி தொக்கை வச்சு முட்டையை அவிச்சு போட்டுடலான்னு முடிவெடுத்து இதை தான் பண்ணிகிட்ருக்கேன். என் பையனுக்கு தெரிஞ்ச கதை, தக்காளியே தெரியக்கூடாது. இத்தினூண்டு தக்காளிக்கு இவ்வளோ அள்ளி வெளியே போடுவோம். ரெண்டு முட்டையை வச்சு தக்காளி தொக்கு. இங்கே வந்து புடலங்காய் புட்டுன்னு சொல்லுவோம் நாங்கள். நிறைய முறை இந்த ரெசிபி போட்டிருக்கிறதுனால நான் இன்றைக்கி எதையுமே போடலை. டைம் வேறு ஆயிடுச்சு, அவசர அவசரமாக பண்ணிட்டேன். இப்போ கூட ரீசெண்டாக கூட இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இதை ஒரு ஒரு முறை ஒரு மாதிரி இன்ஸ்டன்ட் பண்ண இன்ஸ்டண்ட்டாக செய்கிறது எப்படி இந்த மாதிரி கூட போட்டிருக்கேன். இது புடலங்காய் கடலை பருப்பு ஊற வச்சு அரைச்சி இஞ்சி பூண்டெல்லாம் நறுக்கி போட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை வெங்காயம் நறுக்கி போட்டு புடலங்காயை கட் பண்ணி அந்த அரைச்ச மாவுலேயே சேர்த்து நம்ம அப்படியே தாளித்து இந்த மாதிரி எடுத்து எடுக்கணும். செம்ம சூப்பராக இருக்கும். அது வத்த குழம்பு சாம்பார் எல்லாத்துக்குமே. இந்த மாதிரி நான் ஏன் நான்ஸ்டிக் வச்சேன்னு பார்த்தீங்கன்னா, எண்ணெய் ரொம்ப மற்ற கடாய்ங்களுக்கெல்லாம் செலவாகுதுங்கிறதுக்காக இதை எடுத்தேன். சரி இருக்கிறத கொஞ்சம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு. இங்கே வந்து கடலை ஊற வச்சா நைட்டே படுக்கும்போது ஏதாவது செய்யலாம் அப்படின்னு இன்றைக்கி ஒன்றும் செட் ஆகலை. சரி சுண்டலே தாளிச்சு விட்டேன். சுண்டல் தாளிச்சிட்டேன். பதினொன்னே காலுக்கு வந்ததை சாதத்தை கழுவி அரிசி கழுவி போட்டேன். சரி வெந்துட்டுருக்கு. வந்து புடலங்காவை தாளிச்சு விட்டேன். ரசம் வச்சுருக்கேன். சுண்டலை பண்ணேன். இங்கே புட்டு ரெடி ஆகிட்டுருக்கு. இங்கே வந்து தக்காளி தொக்குமே ரெடி ஆகிட்டுருக்கு. தயிர் இருக்குது. இவ்வளவு இருந்தும் குழம்பு இல்லை. பார்த்தீங்களா தெரியும் உங்களுக்கு என்ன ஊற்றி சாப்பிட்றதுன்னு. எனக்கு வேறு கருவாட்டு தொக்கு இருக்குது. என் பையனுக்கு மட்டும்தான் இப்போ குழம்பு தேவை. அந்த குழம்பு நான் என்ன வைக்கிறதுன்னு தெரியல. நேற்றே நான் வந்து பருப்பு பொடியும் தயிரும் தான் வச்சு கொடுத்தேன் அவனுக்கு மதியம். என்ன சாப்பிடுவான்னு எனக்கே தெரியல, பார்ப்போம். ஒரு கார குழம்பு ஏதோ வச்சோம்னா அதுவுமே மீந்து போயிடும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன மாதிரி சீலா கருவாடு தொக்குமே இருக்குது, தயிர் இருக்குது, அப்புறம் இங்கே மோருமே இருக்குது. இங்கே வந்து இது ரெடி ஆகி முடிய போது தக்காளி தொக்குமே ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு மேலே நான் என்ன குழம்பு வைக்க, அதுவுமே ஒரு ஆள் நல்லா சாப்பிட்டா கூட நம்ம வைக்கலாம். என் பையன் சாப்பிட்றது பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு ரைஸ் தான் இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த அளவு ரைஸ் தான் சாப்பிடுவான். அதில் நீங்கள் என்ன குழம்பு வைப்பீங்கன்னு நீங்களே சொல்லுங்கள். என் பொண்ணு மத்தியானம் சப்பாத்தி இதை வச்சு அது சாப்பிட்டு முடிச்சுக்கிட்டோம். அப்போ நான் ஒரு ஆள் குழம்பு வச்சு சாப்பிட்ணும், எப்படி வைக்கிறதுன்னு தெரியாமல் நான் இன்றைக்கி விட்டுட்டேன். ரசம் சூடாக இருக்குது, ஒன்றா ஊற்றிட்டு இதெல்லாம் வச்சு சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னு விட்டுட்டேன். மனசு வரமாட்டேங்குது, நமக்கு பழக்கம் இல்லை அந்த மாதிரி ரசம் வச்சு சாப்பிட்டு. சரி இன்றைக்கி வச்சுருவோம். அதே போல் கூட ஒரு டிப்ஸு சொல்ல ஆசைப்பட்றேன். எப்பயுமே குக்கரில் தான் நான் இப்போ பண்ணியிருக்கேன். மூடி வந்து இப்போ வேண்டாம் தேவையில்லைன்னு எல்லாமே தேய்ச்சி எடுத்து வச்சுட்டேன். அதே மாதிரி நம்ம குக்கரோட விசில் வேல்வையும் வந்து அப்போவே தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு இப்படி போட்டு வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு தேய்ச்சி கழுவி எடுத்திங்கன்னா சுத்தமாயிரும். உள்ளே ஒரு அழுக்கு இருக்காது நமக்கு. விசில்லாம் ரொம்ப டக்குன்னு வந்துடும். அந்த ப்ராப்ளம் வராமல் இருக்கவே இருக்காது விசில் சவுண்டு. இது நீங்கள் வேணும்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போவே அதை கொஞ்சம் முடித்த உடனே தண்ணியில் போட்டுடணும், ஊற வச்சிடணும். அதுக்கப்புறமா நீங்கள் சோப் வாட்டர் போட்டு கழுவுறதோ என்ன பண்ணுறதோ கழுவிட்டு எடுத்து வச்சுட்டிங்கன்னா எப்போவுமே க்ளீனாகவே இருக்கும். ஓகேங்களா?
ஹை ஃப்ரெண்ட்ஸ், இங்கே என்னோடய பொண்ணுக்கு ஒரு சப்பாத்தி, முட்டை, தக்காளி தொக்கு, புடலங்காய் புட்டு, அப்புறமா வந்து சுண்டல் வச்சுருக்கேன். இப்போ டின்னர் பாக்ஸுக்கு ரெண்டு சப்பாத்தி, கொஞ்சமாக புடலங்காய் புட்டு, முட்டை, தக்காளி தொக்கு. இதான் டின்னர் பாக்ஸுக்கு டெய்லி ஒரு வாழைப்பழம் தான் வச்சு என் பையன் திருப்பி கொண்டாந்து வைக்கிறான். இவ்வளோ பெரிய பையன் என்ன செய்ய முடியும் நம்ம சொல்லுங்கள் பார்க்கலாம்.